அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது குபேர மலரின் மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் விஜயலட்சுமி சொல்லியிருந்தாங்க, அம்மா எங்கள் வீட்டில் முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது, அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து முருங்கையில் தாங்க கம்பளி பூச்சிகள் வரும். பொதுவாக இயற்கை விவசாயத்தில் பூச்சி விரட்டி தான் பயன்படுத்துவாங்க, பூச்சிக்கொல்லிகள் அதிகம் பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த கம்பளி பூச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை அழிச்சு தாங்க ஆகணும். ஏன்னா வந்து அது அவ்வளோ ஒரு டேஞ்சரானது. நம்ம கொஞ்சம் விட்டுட்டால் நம்ம தோட்டத்தில் உள்ள எல்லா இலைகளையும் அரிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே பட்டதுனாலும் அவ்வளோ அரிப்பு எடுக்கும், உடலெல்லாம் தடிச்சு போயிடும். அதனால் அதை நம்ம அழிச்சு தான் ஆகணும். ஆரம்பத்திலேயே அதை பார்த்து சரி பண்ணிடணும். கம்பளி பூச்சிகளை அழிக்கிறதுக்கு ரெண்டு முறை நம்ம பயன்படுத்தலாங்க. ஒன்று வந்துட்டு சோப்பு கரைசல், மைல்டான சோப்பு கரைசலை நம்ம தண்ணியில் கலக்கிட்டு ஸ்ப்ரேயரில் ஊற்றி அது மேலே அடிக்கலாம். இன்னொரு வழிமுறை வந்துங்க, ஒரு பெரிய நல்லா நீண்ட குச்சியை ஒன்று எடுத்துக்கிட்டு அதோடைய நுனி பகுதியில் நல்லா காட்டன் துணியை நல்லா அதில் சுற்றிட்டுங்க, அது மேலே எண்ணெய் ஏதாச்சும் மண்ணெண்ணெயோ இல்லை எந்த எண்ணெயோ எந்த எண்ணெயை ஊற்றிட்டு அதை பற்ற வச்சிடணும். கொஞ்சம் தீப்பந்தம் கொளுத்திட்டு அந்த எந்த இடத்துல, அதாவது அது கம்பளி பூச்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இரவில் தான் அது இறங்கி வந்து எல்லா இலைகளையும் சாப்பிடும். பகலில் வந்து மரத்துடைய அடிப்பகுதியில் போயிட்டு அது தங்கியிருக்குங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே கும்பலாக இருக்கும், அப்படியே ஒரு அடை மாதிரி இருக்கும். கருப்பு கலரை பார்த்தீங்கனாலே பயமாக இருக்குங்க, அவ்வளோ இருக்கும். அதை அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த நான் சொன்ன மாதிரி அந்த தீப்பந்தம் கொளுத்தி அந்த அது மேலே கொஞ்சம் காட்டினீங்கன்னா எல்லாமே அப்படியே கீழே உதிர்ந்துடுங்க, அப்படியே இறந்து போய் கொட்டிடும். இந்த ரெண்டு முறையில் நம்ம கம்பளி பூச்சிகளை அழிச்சிடலாம். மெயினாக வந்து நம்ம செடிகளை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த அளவு பெரிய அளவு பூச்சி தாக்குதல் வராதுங்க. பெருங்காயம் அதிகமாக பயன்படுத்துங்க. நீங்கள் உரங்கள் வந்து தானியங்கள் உரங்கள்லாம் கொடுக்கும்போது அந்த பெருங்காயத்தை நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டே வரும்போதுட்டு இந்த மாதிரி கம்பளி பூச்சிகள் வராது. முருங்கை மரத்தில் நீங்கள் எதுலெல்லாம் கம்பளி பூச்சிகள் உங்களுக்கு வருதுன்னு நினைக்கிறீங்களோ அதில் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் எடுத்து அதை கொஞ்சம் மண்ணில் புதைச்சி வச்சுருங்கங்க. அதுமாரி வைக்கும்போது வச்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகமான கம்பளி பூச்சி தாக்குதல் ஏற்படாது. நல்லா வந்து அப்போ அடிக்கடி உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்கங்க. சத்தான உரங்கள் கொடுக்கும்போது நம்மளை மாதிரி தாங்க நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு நோய் வராது இல்லைங்களா? எப்படி எந்த மழையில் நனைஞ்சாலும் பனியில் நனைஞ்சாலும் அவங்களுக்கு ஒன்றும் செய்யாது. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு எல்லாமே எஃபெக்ட் ஆகும் பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம செடி கொடிகளையும் நம்ம நோய் தாக்குதல் இல்லாமல் நல்லா உரங்கள், சத்தான உரங்கள் கொடுத்துக்கிட்டு தண்ணீர்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு நமக்கு நல்லபடியாக பராமரித்தா இந்த அளவுக்கு பூச்சி தாக்குதல்லாம் வராதுங்க. பொதுவாக சொல்லுவாங்க, செடிகள்லாம் நெருக்கமாக வச்சுருந்தா பூச்சி தாக்குதல் வரும்னு. நீங்கள் பாருங்கள், எங்கள் மாடித்தோட்டம் எனக்கு சின்ன மாடித்தோட்டம்ங்கிறதுனால நான் எல்லாமே நெருக்கமாக தான் வச்சுருக்கேன். அதுவும் செம்பருத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சிகள் தொல்லை வரும்பாங்க. எங்கள் வீட்டில் பாருங்கள், பக்கத்து பக்கத்துலேயே எல்லாம் எவ்வளோ கிட்ட கிட்ட உங்களுக்கு செம்பருத்தி இருக்குது பாருங்கள். மாவு பூச்சிகள்லாம் இல்லை பார்த்தீங்களா? நம்ம வந்து ஆரோக்கியமான உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போதுட்டு நம்ம மாடி தோட்டத்தில் எந்த பூச்சி தாக்குதலுமே வராதுங்க. தினமும் அறுவடை எடுக்கலாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் மாடி தோட்டத்தில் நான் அவ்வளோ அறுவடைகள் எடுக்க போகிறேன். அறுவடை எடுத்துட்டு பூக்கள், காய்கறிகள் இது எல்லாத்தையுமே பறிச்சுட்டு நான் உங்களுக்கு அடுத்த ஷார்ட்ஸில் அதை காமிக்கிறேன். என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. எந்த கேள்வினாலும் உங்களுக்கு எந்த கார்டனிங் பொறுத்த வரைக்கும் எந்த சந்தேகம்னாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக நான் உங்கள் கூட பகிர்றேங்க. நன்றி, வணக்கம்.